வணக்கம் நண்பர்களே. அடுத்தாவது ஆறாவது குறள்ல பெரியாரை துணைக்குறள்ல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா சொன்னா, தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை செற்றார். செற்றார் அப்படின்னு சொன்னா பகைவர்கள். செற்றார் செய்யக்கிடந்தது இல்லை, ஒண்ணும் பண்ண முடியாது, யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது. தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லானை. இவன் வந்து இவனுடைய இனம், இவன் சார்ந்திருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் அவ்வளவு ஒரு ஒரு நல்ல மக்கள் கூட்டத்துக்கு இவன் வந்து ஒரு பிரதிநிதியா வந்து அவன் இருக்கான். ஒரு தமிழ்நாட்டு மக்கள் கூட்டத்தினுடைய ஒரு பெரிய மக்கள் கூட்டத்தினுடைய பிரதிநிதியா தக்கார் இனத்தார் அப்படிப்பட்ட ஒரு இதுல வந்து அவன் வந்து இருக்கான். தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லான். அதுலயும் வந்து சொல்றாரு, அது ஒழுகணும், அப்பதான் அந்த தக்கார் இனத்தனாய் வந்து ஆக முடியும். சும்மா ஏதோ வந்துகிட்டு இந்த இடத்தை சேர்ந்த ஒரு ஒழுகுறாரு அப்படின்னு சொல்லியிருந்தா அப்படி கிடையாது. அதை வந்து ஏன் பண்ணணும்? நீ வந்து சும்மா வந்து ஒண்ணும் கிடையாது. தக்கார் இனத்தனாய் தான் ஒழுக வல்லார், அதை வந்து நீ ஏன் பண்ணணும்? அப்படி நீ வந்து ஒரு நல்லவனாக வந்து நீ வந்து இந்த ஆட்சி முறைகள் பண்ணும் பொழுதுதான் ஒரு தக்கார் இனம் வந்து உன்னை வந்து மதிக்கும். எல்லாரும் ஆட்சி கொடுக்கா இருப்பான், நல்லா இருக்கு, பிரமாதமா இருக்கு, அவர் வந்து மக்கள் மத்தியில வந்து எல்லாருக்கும் ஒரு நல்லது செய்யறாரு. கல்வி விஷயத்துல பார்த்தீங்கன்னா அவர் செய்யக்கூடிய காரியம் இருக்கு. நாம வந்து அப்படி அந்த மக்கள் வந்து நல்ல மக்கள், நல்ல ஒரு மக்கள், நல்ல மக்களுக்கு நீ வந்து உன்னை வந்து பாராட்டணும் அப்படின்னு இந்த மக்களுக்கு உரியவனாக அதை நீ ஏன் பண்ணீங்கன்னா செற்றார் செயக்கிடந்தது இல். உன்னை எதிர்த்து வந்து உன்னை எதிர்ப்பவர்கள் ஒரு என்னமும் செய்ய முடியாது. பகைவர்கள் செற்றார் செய்ய கிடந்தது, எதுவும் ஒண்ணு செய்ய முடியாது. நீ வந்து இந்த தக்கார் நல்ல மக்கள் வந்து மக்களுடைய அபிமானத்தை நீ வந்து ஒரு சம்பாதித்துக் கொண்டவனாக உனக்கு சரி நண்பர்களே, அடுத்த அழைப்பில் நான் சொன்னேன். அதுவரை நன்றி கூறி.